யாராலும் நியாயப்படுத்த முடியாத தவறு, சாரிமா, அஜித்தின் குடும்பத்தாரிடம் வருத்தம் தெரிவித்த cm stalin. Thirubuvanam இளைஞருக்கு நடந்த கொடுமை யாராலும் நியாயப்படுத்த முடியாத தவறு என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடமை தவறி குற்றம் இழைத்தவர்களுக்கு நிச்சயம் அரசு தண்டனை பெற்றுத்தரும், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதலாக நிற்கும் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் உயிரிழந்த அஜித்தின் தாயாரிடம் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ரொம்ப சாரிமா, கடுமையான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கேன், தைரியமா இருங்க என்று ஆறுதல் கூறினார். அஜித்தின் சகோதரரிடம் பேசிய அவர், நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது, தைரியமா இருங்க, கடமை தவறி குற்றம் இழைத்தவர்களுக்கு நிச்சயம் தண்டனை வாங்கி தரப்படும் என்று தெரிவித்தார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் நகை திருட்டு புகாரில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்ட அஜித் என்ற இளைஞர் உயிரிழந்தார். காவல்துறை கொடூரமாக தாக்கியதே காரணம் என்பது பிரேத பரிசோதனையில் உறுதியாக உள்ளது. இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள 5 காவலர்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அஜித்குமாரின் மரண வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மானாமதுரை டிஎஸ்பி சண்முகசுந்தரம் பணியிடை நீக்கம் செய்து தமிழக காவல்துறை உத்தரவிட்டுள்ளது. ஏற்கனவே சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டார். ராமநாதபுரம் காவல் கண்காணிப்பாளர் சந்தீஷ் சிவகங்கை மாவட்டம் எஸ்பியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதனிடையே இந்த வழக்கு தொடர்பாக தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியது. குறிப்பாக அஜித்குமார் கொல்லப்பட்டுள்ளார். அஜித் தாக்கப்படும் வீடியோவை எங்கிருந்து எடுத்தீர்கள்? எவ்வளவு நேரம் எடுத்தீர்கள்? அஜித் தாக்கப்பட்ட இடத்தில் இரத்தக்கரைகள் இருந்ததா? அஜித்குமாரின் மீது இவ்வளவு காயங்கள் உள்ளது, எதை வைத்து அடித்தீர்கள்? சம்பவம் நடந்த இடத்திலிருந்த சிசிடிவி காட்சிகளை எஸ்ஐ ஒருவர் எடுத்துச் சென்றுள்ளார். காவல் நிலையத்தில் ஏன் விசாரணை நடத்தவில்லை? அரசின் நடவடிக்கை போதுமானதாக இல்லை. உயர் அதிகாரிகளை பாதுகாக்கும் பொருட்டு அரசின் நடவடிக்கை உள்ளது. அரசு தாக்கல் செய்த அறிக்கையில் அவ்வளவு ஓட்டைகள் உள்ளது. இதை வைத்து குற்றவாளிகளுக்கு விடுதலை வாங்கி கொடுத்து விடுவீர்கள். காவலர்கள் கைது செய்தது என்பது கண் துடைப்பு நடவடிக்கைதான். வரும் காலங்களில் காவல்துறையினர் யாரும் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது. கல்வி அறிவு அதிகம் உள்ள தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் இதுபோன்ற நிகழ்வு நடப்பது வியப்பாக உள்ளது. பல இடங்களுக்கு கொண்டு சென்று அடித்து தாக்கியுள்ளனர். நாம் ஜனநாயக நாட்டில் இருக்கிறோம். மக்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றனர். நகை திருட்டு புகாரில் தங்க நகைகள் இன்னும் மீட்கப்படவில்லை. அந்தரங்க உறுப்புகளிலும் முகத்திலும் மிளகாய் தூளை தூவியுள்ளனர். கொலைகாரர் கூட இவ்வளவு கொடூரமாக தாக்க மாட்டார் என்று காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளனர். நாட்கள் செல்ல செல்ல சாட்சியங்கள் அளிக்கப்பட வாய்ப்புள்ளது என்று கூறிய நீதிபதிகள், அஜித்குமார் மரண வழக்கில் மதுரை மாவட்ட நீதிபதி உடனடியாக நீதி விசாரணையாக தொடங்க வேண்டும் என்று உத்தரவை பிறப்பித்துள்ளனர். திருபுவனம் காவல் ஆய்வாளர்கள் வழக்கு தொடர்பான ஆவணங்களை நீதிபதியிடம் ஒப்படைக்கவும் உத்தரவிட்டனர். ஜூலை 8ஆம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்திவைத்த நீதிபதிகள் அதுவரை வழக்கு தொடர்பான ஆவணங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தனர். எனவே இந்த வழக்கு விசாரணை மாவட்ட நீதிபதியின் நேரடி விசாரணையில் நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.